எனக்கும் எல்லா சேனலையும் மாதிரியே வந்து சீக்கிரமே இந்த படத்தோட ரிவ்யூவை கொடுக்கணும், இந்த வீடியோ வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கொடுத்துடணும்னு ஒரு ஆசை தான் இருந்தது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம தமிழ்நாட்டில் முதல்ல எஃப்டிஎஃப்எஸ் கிடைக்கவே இல்லை. சரி அடுத்த ஷோ பார்ப்போம்னு பார்த்தா அதுக்கும் டிக்கெட் கிடைக்கவே இல்லை. மூணாவது ஷோ பார்த்து தான் ரிவ்யூ பண்ண வேண்டிய ஒரு நிலைமை ஆயிடுச்சு. இதுக்கு நடுவுலேயே பார்த்தீங்கன்னா பெங்களூரில், ஆந்திராவில் எந்தெந்த ஸ்டேட்லேயோ போயிட்டு டிக்கெட்லாம் புக் பண்ணி படத்தை பார்த்து ரிவ்யூன்ற பேரில் நிறையா பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் வியூஸ்க்காக பண்ணியிருந்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. காரணம் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ரிவ்யூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குது, விஜயோட லைஃப்பில் வேற லெவலான ஒரு மைல் ஸ்டோனு, இது அப்படி பெர்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பாசிட்டிவாக இருந்தது. இன்னொரு பக்கம் இருக்கிற ரிவ்யூ எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது எதிர்பார்த்த அளவுலாம் கிடையாது, இது ரொம்ப பெரிய ஹைப்லாம் கிடையாது, வெங்கட் பிரபு வந்து இந்த படத்தை வந்து மொக்க பண்ணிட்டாப்புல, ஸோ goat வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரியான கோட்லாம் கிடையாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து வன்மங்கள் அதிகமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி நல்ல வேளை நம்ம வந்து அவசரப்பட்டு ஃபர்ஸ்ட் டே பார்த்து ஏதாவது எஃப்டிஎஃப்எஸ் பார்த்து ஒரு ரிவ்யூ பண்ணாம விட்டோம். ஒரு ரெண்டாவது ஷோ மூணாவது ஷோ பார்க்கும்போது கொஞ்சம் ரியாலிட்டி தெரியும், நம்மளுக்கு அந்த பொறுமை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப கிளாரிட்டியான ஒரு கிளாரிஃபிகேஷனோட ஒரு ரிவ்யூவான வீடியோவாக தான் இது இருக்க போது. GCinema presence, இது வந்து goat படத்தோட ரிவ்யூ. நான் உங்கள் விஜய் டாமினிக். ஸோ goat படத்தோட ஒன்லைன் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். ஸோ goat படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி விஜய் அவர்கள் காந்தியா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டாட்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருப்பார். இந்த ஸ்டாட்ஸில் இருக்கும்போது அவர் செய்கிற ஒரு ஆப்ரேஷனில் ஒரு சின்ன இடத்துல ஒரு டாட்டை விட்டுட்டு வந்துருவார். ஸோ அந் அவர் விட்ட அந்த ஒரு விஷயம் எங்கே வந்து அவருக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறுது, அதை எப்படி வந்து விஜய் ஃபேஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத அந்த படமாக இருக்குது. இதுதான் ஒரு ஒன்லைன் வச்சுக்கோங்களேன். பட் இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள், அதுக்கப்புறம் இதுவரையும் வந்த ரிவ்யூஸ், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸோட செக்டர், அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்துலாம் பார்க்கும்போது படம் எப்படியோ இருக்குது, நீங்கள் எதுக்கு இப்படி சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் வந்து எனக்கு தோணுது. என்ன அப்படின்னா, முதல்ல இந்த படத்தோட டைரக்டர் யார் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும், வெங்கட் பிரபு. ஸோ வெங்கட் பிரபு வந்து ஆரம்பத்தில் சென்னை இருபத்தெட்டுல இருக்க ஆரம்பிச்சதுலேருந்து கடைசியாக எடுத்த கஸ்டடி வரையுமே ஒரு பெரிய சோசியல் மெசேஜ்லாம் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. ஒரு என்டர்டைனர் ஃபிலிம் டைரக்டராக நம்ம எப்போதுமே வெங்கட் பிரபுவை பார்க்கணும். நம்ம கொடுக்குற காசுக்கு தியேட்டரில் போய் என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு படம் பார்த்துட்டு வர்றதுக்கு அது ஒர்த்தாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். Not include mass அப்படிங்கிற ஒரு படம். ஸோ மாஸை ஒரு பக்கம் விட்டு தள்ளிட்டு பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபுவோட ஃபிலிம் ஸ்டைல் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விஜய் அவர்கள் வந்து பிகிலா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து மெர்சலு, தெரி, தொடர்ந்து நிறைய படங்களை கருத்து சொல்லக்கூடிய ஒரு படங்களே நடிச்சு வந்துட்டு இருந்தார். ஸோ அந்த ஒரு கட்டத்தில் நம்ம வந்து விஜய் கிட்ட ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் என்டர்டைனர் ஃபிலிம் வந்து எதிர்பார்த்தோம் அப்படின்னா அப்படியாப்பட்ட ஒரு ஃபிலிமாக தான் இந்த ஒரு காம்போ அந்த goat படம் அமைஞ்சிருக்கு. ஸோ முழுக்க முழுக்க அந்த படம் ஒரு என்டர்டைன் பர்பஸாக எதிர்பார்த்து போனீங்க அப்படின்னா உங்களோட எதிர்பார்ப்பை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். அதை விட்டுட்டு வந்து இதில் தளபதி என்ன கருத்து சொல்லியிருக்காரு, இவர் வந்து இந்த படம் மூலமாக என்ன கருத்து சொல்லி அவர் அரசியலுக்கு வர போறார் அப்படின்லாம் எதிர்பார்த்து போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏமாற்றம் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் வந்து தலை, தளபதி, ரஜினி, கமல் இவங்க நடிக்கிற படம் எல்லாத்துலேயுமே கருத்து தான் சொல்லணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த ஒரு பட்சத்தில் இந்த படம் வந்து கருத்தை எதிர்பார்த்து போகிறவங்களுக்கு ஏமாற்றமாக இருக்கும். ஆனால் யாருக்கெல்லாம் அந்த படம் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயை வந்து இப்படியாப்பட்ட ஒரு இதில் பார்க்காதவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அவர் எல்லாருக்கும் கொடுத்துருக்க அந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸாக இருக்கட்டும், வைபவா இருக்கட்டும், பிரசாந்த், அதுக்கப்புறம் பிரபுதேவா, அஜ்மல், இப்படியே எல்லாருக்கும் அவர் கொடுக்குற ஒரு ஸ்க்ரீனோட ஷேராக இருக்கட்டும், அந்த ஸ்பேஸாக இருக்கட்டும், அது இல்லாமல் உள்ளே வச்சிருக்க நிறைய எலமெண்ட்ஸ், சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் வந்து வெங்கட் பிரபு செகண்ட் ஹாஃப்ல அதிபயங்கரமாக வச்சிருக்காரு. நம்ம ஒரு சில விஷயம்லாம் வந்து ப்ரெடிக்ட் பண்ணிட்டு போய் பார்க்கும்போது கூட அதை பிரேக் பண்ணுற மாதிரியான ச சர்ப்ரைஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்பேஸாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து படம் நம்மளை வந்து அப்பப்போ சிரிக்க வைக்கிது. நிறைய இடங்கள் வந்து காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. பிரேம்ஜியெல்லாம் வந்து எங்கே படத்தை கெடுத்துருவாரோ, எங்கே கிரிஞ்சா மாறிடுவாரோ, கிரிஞ்சு தட்டிடுவாரோ அப்படின்லாம் எதிர்பார்க்கும்போது பிரேம்ஜியெல்லாம் வந்து அவர் கொடுக்கப்பட்ட ரோலை மார்ஜினாக பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் நம்ம ஒரு பக்கம் சொல்லணும். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சரி படம் இப்படி நல்லா தானே இருக்குது, எங்கே வந்து இவங்களுக்கு வந்து லைட்டாக இருட்டடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இந்த படத்தோட லேக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து காலையிலேருந்து எல்லாருமே சொன்னாங்க, ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பது நிமிஷம் லேக் ஆகுது அப்படின்னு. நாற்பது நிமிஷம்லாம் இல்லை, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வந்து உள்ள லேக் ஆகும். அது ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு சென்டிமெண்ட் காட்சிகளுக்கு வந்து நமக்கு எப்பயுமே தெரியல அடுத்து என்ன நடக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. இது மாதிரி ப்ரெடிக்டபிள் சீன்சஸ்க்கு நமக்கு அங்கங்கே லைட்டாக வந்து லேக் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஒட்டுமொத்தமாக கூட்டி பார்த்தாலே ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் தான் வருமே தவிர ஒரு முக்கால் மணி நேரம் லேக் வர்ற அளவுக்குலாம் அந்த படம் வந்து அவ்வளோ சூற மொக்கையான படம்லாம் கிடையாது. ஆக மொத்தம் goat பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் விஜய் அவரோட ஆக்டிங்லாம் வந்து இந்த இடத்துல நிறைய இடத்துல இறங்கி பண்ணியிருக்காரு. நம்ம வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம இரநூறு கோடி சம்பளம் வாங்குறோம், ஆயிரம் கோடி பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு வந்து டார்கெட் பண்ணி இந்த படம் இந்த படம் பண்ணுறோம். அப்போ வந்து நம்மளோட டைலாக்ஸ்லாம் இப்படி தான் இருக்கணும், நம்ம இந்த மார்ஜின்லாம் தான் நடிக்கணும், நம்ம கூட இவ்வளோ ஹீரோஸ்லாம் நடிக்கும்போது நம்ம தான் அந்த படத்துக்கான ஹீரோனா நம்மளுக்கான ஒரு ஸ்பேஸ் வேணுங்கிறதெல்லாம் எதிர்பார்த்து விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு டைலாக் எழுதப்பட்டிருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு விஜய் அதை வந்து கேட்டு வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்தது. அதெல்லாம் இல்லாமல் இது எல்லாருக்குமான படம் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு நடிக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பயங்கரமாக அந்த அந்த பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அந்த பேசும்போது அந்த டோன் மாத்துறதா இருக்கட்டும், விஜய் அவர்கள் பண்ணக்கூடிய காமெடி எடுபடுற விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அப்பா தளபதி இப்படிலாம் நடிப்பாரா, இது மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி நமக்கு இன்னொரு கேள்வியாகவும் வருது. அதே நேரம் இது ஒரு ஹெல்த்தியான விஷயமாகவும் தான் பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கதை மூவ் ஆகிற விதம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சு எண்டு வரைக்குமே இந்த கதை வந்து நல்லா பரபரப்பாக பரபர பரபரன்னு தான் போயிட்டு இருக்கு. ஒரு கட்டங்களில் வில்லன் இதைத்தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறப்ப கரெக்டாக அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி தோணும். அதை விட்டு வந்து நம்ம செல்லை எடுத்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் பார்த்து அப்படிங்கிற அளவுக்கு சூரம் மொக்கையெல்லாம் நமக்கு தட்டலை. இது ஒரு பக்கம் போகுது. இதில் நடித்த அடுத்த ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு பக்கம் வைபவா இருக்கட்டும், பிரேம்ஜியா இருக்கட்டும், அந்த வெங்கட் பிரபுவோட டீம் வந்து உள்ளே இறக்கியிருக்காரு. அவங்க யாருமே இந்த படத்தை எங்குமே கெடுக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். முடிஞ்ச அளவு அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு கரெக்டாக வெங்கட் பிரபு அவங்களுக்கான சீன்லாம் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த படத்தில் இருக்குது. ஆக மொத்தம் இவங்க யாரும் வந்து இந்த படத்தில் ஒரு சூற மொக்கையான ஒரு விஷயத்தை கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் வைஸாக பேசணும் அப்படின்னா ஒரு பக்கம் வந்து கேமராமேன்லாம் அவரோட ஒர்க்கை வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஒரு பக்கம் கேமராமேன் வந்து ஒர்க்கை பேசும்போது இன்னொரு பக்கம் எடிட்டிங் அஸ் எடிட்டரா எடிட்டர் வந்து இதில் பயங்கரமான ஒர்க் பண்ணியிருந்தாலும் இந்த இடத்துல டிஏஜிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து அந்த விஎஃப்எக்ஸில் லைட்டாக ஒரு இடத்துல வந்து நமக்கே இதை வந்து பண்ணாமல் இருந்திருக்கலாம்னு தோணுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பாய்லர் கிடையாது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து இன்னும் சின்ன பையனாக இருக்கக்கூடிய ஒரு சீனை வந்து நம்ம ட்ரைலரில் பார்த்துருப்போம்ல, உன்னால் முடியலைன்னா சொல்லி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சீன் வரும். அந்த விஜய் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் வரும்போது டைலாக்லாம் ரொம்ப ஆரோகண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுவார். ஆனால் வந்து அவரோட ஃபேஸ் ரியாக்ஷனு, அவரோட லிப்ஸிங்க்கெலாம் வந்து அந்த அளவுக்கு மேட்ச் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இவ்வளோதெல்லாம் ஏன்டா நீ உத்து பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பட் அது வந்து அப்பட்டமாக தெரியும் அப்படிங்கிற பட்சத்துக்கு ஒன்று அந்த டைலாக்ஸ் வரும்போது இந்த பக்கம் ஆப்போசிட்டில் இருக்கிறவரோட ஃபேஸ்லாம் காட்டியிருக்கலாம். அதை காட்டாமல் முழுக்க முழுக்க விஜயோட ஃபேஸே காட்டுறதுனால அந்த இடத்துல வந்து அந்த இடம் மட்டும் டீஏஜிங் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆன மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாடல், அந்த நமக்கு தெரியும்ல ஷாம்பைனை தான் கொடுக்கட்டுமா, அந்த பார்ட்டி சாங் மட்டும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் எடுபடுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மட்ட சாங், அதில் வர த்ரிஷாவோட அந்த ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்னால மட்ட சாங்கும், அதுக்கப்புறம் இந்த பார்ட்டி சாங்கும் கொஞ்சம் வந்து நம்ம எதிர்பார்க்குறபடி இருந்தது. மித்தபடி அடுத்து வந்து இரண்டு பாடல்களுமே கொஞ்சம் ஒட்டியும் ஒட்டாமலும் இது மாதிரியான விஷயங்கள் தான் இருந்தது. வழக்கம் போல் வந்து நம்ம வெங்கட் பிரபுவோட ஃபார்முலாவான அந்த பார்ட்டி, அதுக்கப்புறமா அந்த சரக்கு, இந்த தம், இது மாதிரியான விஷயங்கள் மூலமாக படத்தை வந்து ஒரு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு கருத்து எதிர்பார்த்து லாஜிக்காக நிறைய விஷயம் நமக்கு செட் ஆகணும், இது வந்து லாஜிக்காக வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த படம் கொஞ்சம் செட் ஆகாத படமாக தான் இருக்கும். லாஜிக் மிஸ்டேக்ஸ் பார்க்காம என்டர்டெயினாக வேணும், நம்ம வந்து ஃபுல் ஃப்ளோவாக படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஓகேவாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப ஈஸியாக ஒரு சில விஷயங்களை ஹேக் பண்ணுறதா இருக்கட்டும், ஈஸியான விஷயங்களை வந்து ஆக்சஸ் ரொம்ப ஈஸியாக பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி கடுப்பாகும். என்ன வந்து இவங்க ஒரு டீம் இருந்து இதை ஆக்சஸ் பண்ணுறாங்க, ஒரு ஆளாக இருந்து இவன் இவ்வளோ பண்ணுறானடா அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து டக்குன்னு என்ன வெங்கட் பிரபு இந்த இடத்துல நீங்கள் வந்து கொஞ்சம் வீக் ஆயிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வச்சிருப்பாரு. ஆனால் அந்த கேள்வியை நம்ம யாருமே யோசிக்க விடாத அளவுக்கு அடுத்தடுத்து அவர் கொடுக்கக்கூடிய சீன்ஸாக இருக்கட்டும், கிளைமேக்ஸில் வர அந்த C S K versus M I match, அதில் வந்து மாறி மாறி இவங்க போட்டிருக்க அந்த மியூசிக்காக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது படம் ஒரு ஒர்த்து அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஒரு காமன் நேரம் அப்படியே அமைதியாக இருப்போம், காமன் நேரம் கழிச்சு திடீர்னு எல்லாம் கத்துற மாதிரியான ஒரு ஃப்ரேம் இருக்கும், ஒரு ஃபைட் இருக்கும், இல்லைனா ஏதாவது ஒரு டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் மூலமாலாம் காமன் நேரத்துக்கு ஒரு தடவை நம்மளெல்லாம் திரும்ப எந்திரிச்சு ஆ சூப்பர் அப் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட்டுக்கு வெங்கட் பிரபு கொண்டு வராரு. அதுக்கப்புறமா இதில் இருக்கக்கூடிய டைலாக்குகள் என்ன அப்படின்னா, பொதுவாகவே நமக்கு தெரியும் விஜய் படங்கள்ல லாஸ்ட்டாக நம்ம அட்லி அவர்களை சொல்லலாம். அட்லியோட ஒரு ஸ்டைல் என்ன அப்படின்னா, அவரோட படத்தில் நம்ம தளபதி வந்து ஒரு டைலாக் பேசும்போது ஆப்போசிட்ல யார் போட்டியாளராக அப்போ வந்து சினிமாவில் இருக்காங்களோ அவங்கள தாக்குற மாதிரி ஏதாவது ஒரு வசனம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அப்படி எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாத்தையுமே ரொம்ப டேக் it ஈஸியாக எடுத்துக்கிற விஷயமா இருக்கணும். சிவகார்த்திகேயன் வந்து இதில் ஒரு டைலாக் பேசுகிறோம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா வெளில போறீங்க, அதனால உங்க இடத்த நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வந்து அடுத்த தளபதியாக மாறுகிறார் சிவகார்த்திகேயன்ற மாதிரி ஒரு ஹிண்டெல்லாம் வந்து உள்ள கொடுக்கப்பட்டதை நிறைய பேர் டீகோட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைபவ், நம்ம பிரேம்ஜி இவங்களாம் கொடுத்த நிறைய இன்டர்வியூவில் அந்த இடத்துல அப்படி ஒரு டைலாக் இருக்கும், இதில் வேற லெவலாக இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. பட் அதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப சில்லறையெல்லாம் செதற செதற விடுற மூமெண்ட்டாக இல்லாத மாதிரி தான் இருந்தது. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த தலை அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டை தான். இதை வந்து ஸ்பாய்லர் பண்ணணும்னு நினைக்கல, பட் எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்து போய் அந்த இடத்துல வந்து ஒரு ஏமாற்றத்தோட வரக்கூடாங்கிறக்காண்டி சொல்கிறேன். இந்த படத்தில் அஜித் அவர்கள் நடிக்கவும் இல்லை, அஜித்தோட குரல் கேட்கவும் இல்லை, தலை அப்படிங்கிற பேரை மட்டும் தான் ப்ரொனவுன் பண்ணுறாங்க. அதுவும் வந்து விஜய் அவர்கள் பண்ணல. அவர் பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து டோனியும் களத்தில் இருக்கிறதுனால டோனியை வந்து அவங்க தலைன்னு சொன்னாங்களான்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது பின்னாடி மங்காத்தா பீஜியம் போடுவாங்க.
ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா படையப்பாவோட பிஜிஎம் நம்ம டோனி வரும்போது போடுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தலன்னு சொன்னோன்னா மங்காத்தா பிஜிஎம்மாக இருக்கட்டும், அப்புறம் வந்து குணா படத்தில் வரக்கூடிய மனிதர் உணர்ந்து கொள்ள அந்த மாதிரி ஒரு டைலாக் இருக்கட்டும், அந்த சிஎஸ்கே ஸ்டேடியத்துக்குள்ளே வந்து மொபைல் வால்பேப்பரில் கங்குவா ஸ்டில்லாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது வெங்கட் பிரபு ஒரு மாசிவான ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஈக்குவலாக வச்சிருக்காரு. இது மூலமாகவே நம்மளுக்கு வந்து ஓகே, எந்த ஒரு காசிப் பேசப்படாது, எந்த ஒரு பிரச்சனையும் உள்ளே வராது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த படம் மூலமாக வெங்கட் பிரபு நமக்கு கொடுத்துருக்காரு. சரி, ஓகே, ஃபைனலாக என்ன நடந்துச்சு? நம்ம விஜய் அவர்கள் இங்கே ஒரு மிஸ்டேக் விட்டுட்டு போயிருக்காரு. அந்த மிஸ்டேக் அவரோட லைஃப் வந்து இப்படியெல்லாம் கெடுக்குது. அதை வந்து அவர் ஸ்டாப் பண்ணாரா இல்லையான்னு கேட்டால் ஸ்டாப் பண்ணார். அதுக்கப்புறமா அவங்க போடப்படக்கூடிய நிறைய சஸ்பென்ஸ் எல்லாம் உடைச்சாங்கல்ல, இவர் எப்படி இதை பண்ணார், இவர் தான் அங்கேயே போயிட்டார், இவர் எப்படி வந்தாருலாம் நம்ம ஒரு யோசனை இருக்கும்போது அதுக்கான அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ்லாம் போடுறது பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக கிளைமேக்ஸில் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு இரண்டு விஜய் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வர்றது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் எத்தனை விஜய் தான் வருவாங்க, அப்போ வந்து கோட்டுக்கு வந்து லீடு கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்குது. கம்பல்சரி கோட்டுக்கு லீடு கொடுத்து தான் அந்த படம் முடிச்சிருக்காங்க. கோட் பார்ட் டூ வருமா அப்படிங்கிற கேள்வியோட பாதி ஆடியன்ஸ் எல்லாம் வந்தாங்க. இதோட பார்த்தீங்கன்னா ப்ளூப்பர் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் போட்டாங்க. ப்ளூப்பரும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட மங்காத்தால இருக்கக்கூடிய ப்ளூப்பர் பார்த்த மாதிரி தான் இருந்தது. விஜயோட இன்னொரு ஃபேஸ் ஜாலியாக டான்ஸ் ஆடுறது நமக்கு தெரியும். மாஸ்டர் படம் எடுக்கும்போதும் லியோ படம் எடுக்கும்போதும் லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்லுவார், ஷெட்டில் வந்து விஜய் அப்படி இருப்பார் இப்படி இருப்பார் ஜாலியாக இருப்பார். ஆனால் அதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸுமே இருக்காது. ஆனால் அந்த ஒரு எவிடன்ஸ் எல்லாம் சேர்த்து இந்த படத்துல இருந்தது. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா goat படம் ஒரு என்டர்டைனர். நீங்கள் கொடுக்குற காசுக்கு என்டர்டைன் ஆகிட்டு வெளில வரலாமே தவிர இதை தவிர இதில் என்ன கருத்து இருக்குது, இது வந்து லியோ மாதிரி இருக்குமா, மாஸ்டர் மாதிரி இருக்குமா, திக் கண்டென்ட்டாக இருக்குமாலாம் எதிர்பார்த்து போகாதீங்க. ஒரு வெங்கட் பிரபுவோட படங்களான சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு, பிரியாணி, இது மாதிரியான படங்களை நீங்கள் பார்த்துட்டு அப்படியே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து goat வந்து ரொம்ப பிடிச்ச படமாக மாறும். அதெல்லாம் தாண்டி தளபதி ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்ச படமாக தான் அந்த goat இருக்கும். காரணம் என்னென்னா இதில் இருக்கக்கூடிய frames, songs, scenes, B G Ms, fight எல்லாமே பார்த்து பார்த்து எடுத்த ஒரு விஷயமா இருந்ததுனால இது வந்து அவங்களோட ஃபேன்ஸுக்கு அதிபயங்கரமான ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஓவராலாக நிறைய ரிவ்யூவர் சொன்ன மாதிரி இது வந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது நிமிஷம் லேகாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து வெங்கட் பிரபு விஜயோட லைஃப்பை காலி பண்ணி விட்டாரு அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்த படத்தில் ஏற்றுக்க கூடாத ஒரு விஷயமா தான் இருக்குது. அதே நேரம் படம் ஆகா ஓகா ஆயிரம் கோடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கும் இதை ஏற்றுக்க முடியாத அளவு தான் இருக்குது. ஆக மொத்தம் படம் எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஆவரேஜாக ஹிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அப்பர் ஆவரேஜ், அதான் நம்ம சொல்லுவோம்ல நல்ல ஹிட்டுக்கு ஈக்குவலான ஒரு படம்பா அப்படின்னு சொல்லலாம், அது மாதிரி தான் இருந்தது. நீங்கள் goat படம் பார்த்துருந்தா உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கண்டிப்பாக கருத்தில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து goat படத்தை மீதான வன்மங்களை வந்து கக்கிறது காரணமாக என்ன இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.